போன பதிவில் நிறுவனர் தாமரை செல்வி அவர்களுடைய நீலாம்பரி ராகத்தில் அமைந்த அந்த பாடலை கேட்டோம். முதலே அவர் அந்த இசைக்கு உரிய ராகத்திற்கு உரிய ஆரோகண அவரோகணம் பற்றிய விளக்கம் கொடுத்தார். அடுத்து அந்த ராகத்திலே அமைந்த 4 பாடல்களை அவர் பாடினார். அந்த ராகத்தினுடைய சுரம் சரிகம பதனி என்று சொல்லுகின்ற அந்த சப்த சுரங்கள், அதிலே இருக்கின்ற உயிர் ஓட்டம், ஒவ்வொரு குறிப்பிட்ட ராகத்திற்கும் ஒரு சுரம் இருக்கும். அந்த சுரத்தினுடைய அலைவரிசை வைப்ரேஷன் மாறுமேயானால் அடுத்த ராகத்திற்கு போய்விடும். அதுதான் ஒவ்வொரு ராகத்திற்கும் உரிய தனி சிறப்பு. அவர்கள் பாடுகிற பொழுது அந்த சுரத்தை முதலிலே பாடி நீலாம்பரி ராகத்தை விளக்கினார்கள். அது தாலாட்டு தூளியை அசைவது போல அந்த ராகம் முன்னும் பின்னுமாக போய் வருவது கவனித்தா தெரியும். உதாரணத்திற்கு அவங்க பாடும்போது அந்த நீலாம்பரி ஆரோகண அவரோகணம் நீலாம்பரி என்பது போல தானேலோ தானேலோ மாமன் அடித்தாரோ யாரடித்தார் சொல்லியோ என்பது போல மெல்ல ஒரு தூளியானது ஒரு தொட்டிலானது முன்னே நகர்ந்து பிறகு பின்னே வருவது போல தானேலோ அப்படி போயிட்டு பின்னாடி வருவது. ஆக அந்த சுரம் இதுக்கு ஒரு பல பேருக்கு தெரிந்தும் இருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். இந்த சப்த சுரங்கள் சா ரி காம என்று வருகின்ற அந்த 7 சுரங்கள் யாராலே எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது, அதனுடைய மூல காரணம் என்ன, எப்படி தோற்றுவிக்கப்பட்டது என்பது இதுவரையிலே யாரும் சொல்லாத ஒன்று. அந்த இசைத்தமிழ் பற்றிய பெரிய புத்தகத்தை எழுதிய ராவ் சாஹிப் அவர்கள் 1230 பக்கம் எழுதியிருக்காரு. அதில் கூட இந்த செய்தி வரவில்லை.
நான் ஒரு காலத்து 2010 சிவனை பற்றிய ஒரு ஆய்வு நூல் எழுதினேன். அதுல எப்பவோ எங்கவோ படிச்ச ஒரு செய்தி, முதல் முதலில் உலகத்தில் நாகரிகத்தை தோற்றுவித்தவன் சிவன் என்ற ஒரு கருத்தை சொல்லியவர் மட்டுமல்லாமல் இந்த சப்த சுரங்கள் எப்படி தோன்றி இருக்க வேண்டும் என்று ஒரு கருத்து சொல்கிறார். 7 உயிரினங்களுடைய ஒலியை வைத்துக் கொண்டுதான் ஆரம்ப காலத்திலே இந்த சுரத்தை கண்டுபிடித்தார். சுரம் என்பது நல்ல வழி என்று பொருள். அருமையான தமிழ் சொல். அதை பின்னாலே ஸ்வரம் என்று வடமொழியிலே மாற்றிவிட்டார்கள். சுரம் என்பது நல்ல தமிழ் சொல். அதிலே ச என்ற சுரம் சரஜா என்ற சொல்லிலே இருந்து வந்தது சொல்லுவார். SARAJA, சரஜான்னா மயில். சரஜா என்ற சொல்லிலே இருந்து சா வந்தது. இரண்டாவது ரிஷபா, ரிஷபம்னா காளை மாடு, அதுல இருக்கிற ரீ வந்தது. மூணாவது காந்தாரா, காந்தாரம்னா ஆடு, அதுல இருக்கிற கா வந்தது. சா ரி கா. மா என்பது மையமா, மையமான குதிரை. அடுத்தது குயில், பெயின்கமா, PAINCAMA, பெயின்கமா அப்படின்னா குயில். தேவதா அப்படின்னா கழுதை, தேவதா DHEVATA தேவதா. விஷாதா அப்படின்னா யானை. ஆகவே இந்த 7 உயிரினங்களுடைய முதல் எழுத்துக்கள் அவை எழுப்பிய அந்த ஒலி இருக்கிறதா, மயில் ஒலி, குயில் ஒலி, யானை ஒலி, இந்த உயிரினங்களுடைய ஒலிதான் இசைக்கு ஆரம்பமான நிலை. அந்த ஓசை ஒலியாக மாறியது. இது ஒரு புதிய கண்டுபிடிப்பு. இது எங்கேயோ படித்து எப்போ எழுதின மாதிரி இந்த புத்தகத்தில நான் குறிப்பிட்டிருக்கேன். அதற்கு பிறகு நேற்றைய தினம் சிந்திக்கிற பொழுது அந்த புத்தகமே எனக்கு கிடைத்தது. அதுதான் ஆனந்த ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்தமூர்த்தி என்று ஒரு மெய்ஞானி அவர் எழுதிய நம சிவாய சாந்தாய என்ற புத்தகத்திலே 10வது பக்கத்திலே அதை அவர் குறிக்கிறார். இந்த உயிரினங்களுடைய ஓசை காலப்போக்கிலே பொருளுடைய ஒலியாக மாறியது. அதுதான் சரிகம பதவி என்ற இந்த சப்த சுரங்கள். இவர் 8 சொல்லுவார், 7 சுரங்கள் இல்ல 8. சால தொடங்கி சால முடியாது. இது அட்டேவா என்ற சொல்லாலே அதை குறிப்பார்.
8 சுரங்கள். இந்த செய்தி ஒரு புதிய தகவலாக தெரிவிக்கின்றேன். அடுத்து இன்னொரு செய்தியை பார்ப்போம்.